கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டிணம் ஊராட்சி ஒன்றியம் போத்தாபுரம் பிரிவு சாலை மற்றும் சப்பானிப்பட்டி ஆகிய இடங்களில் உள்ள சோதனை சாவடிகளை தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் KM Sarayu அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். 9 கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 நடைபெற உள்ளதை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டிணம் ஊராட்சி ஒன்றியம் போத்தாபுரம் பிரிவு சாலை மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட எல்லையான சப்பானிப்பட்டி ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளில் வாகன தணிக்கை மற்றும் மதுக்கடத்தல் தடுப்பு பணிகளை தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் KM Sarayu அவர்கள் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் KM Sarayu அவர்கள் தெரிவித்ததாவது: இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி 9 கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 அறிவிக்கப்பட்ட 16/3/2024 அன்று பிற்பகல் முதல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு அமலில் உள்ளது. அதன்படி மாவட்டம் முழுவதும் தீவிர வாகன தணிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையை ஒட்டி ஆந்திர மாநிலம் மற்றும் கர்நாடக மாநிலத்தை ஒட்டி 15 இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வாகனங்கள் தீவிரமாக சோதனை செய்யப்பட்டு வருகிறது. வேப்பன அள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆந்திர மாநில எல்லையொட்டி அந்திகுண்டாவெரி, கர்நாடகா எல்லையொட்டி நேரலகிரி, ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிப்காட், ஜூஜுவாடி, மத்திகிரி, கொத்தகொண்டப்பள்ளி, TVS, Poonapalli, Karnur, Bagalur, Kakkanur, Bargur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆந்திர மாநில எல்லையான வரமலகுண்டா, குருவிநாயனப்பள்ளி, தளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கர்நாடக மாநில எல்லையான குமலாபுரம் மற்றும் கெம்பட்டி ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள மொத்தம் 15 சோதனை சாவடிகளில் வாகனங்கள் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநில எல்லைகளில் வாகனங்கள் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு தீவிர வாகன தணிக்கை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது என தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் KM Sarayu அவர்கள் தெரிவித்தார். இந்த ஆய்வுகளின் போது வட்டாட்சியர் சுப்பிரமணி, காவிரிப்பட்டினம் காவல் ஆய்வாளர் பாலாஜி ரமணன் மற்றும் பறக்கும்படை நிலையான கண்காணிப்பு அலுவலர்கள் ஆகியோர் உடன் இருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.